Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். எஸ், தமிழ் தலைவாஸ் மேட்ச் வரப்போதில் ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இப்போத்துலேருந்தே எல்லாரும் எக்ஸைட்டடாக இருக்கீங்க. வீக்கெண்ட் வேறு. தமிழ் தலைவாஸ் vs யு மும்பா பூனேல நடக்க போது. அதை பற்றின ஹெட் டு ஹெட் பார்த்துருவோம். ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எப்போது போடுறதா ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் நாளைக்கு ப்ரிவியூ பற்றி போடுறோம். So statistics head to head பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இப்போ என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த சீசனில் மூணு மூணு மேட்ச் தான் விளையாடிருக்காங்க. யூ மும்பா வந்து ஒன்று ஜெயிச்சு ரெண்டு தோத்துட்டு லெவன்த் பொசிஷனில் இருக்காங்க. திரும்பி பார்த்தா தெலுங்கு டைட்டன்ஸ் வழக்கம் போல். தலைவாஸ் வந்து செவன்த் பொசிஷனில் இருக்காங்க. அண்ட் ரெண்டு வின்னு ஒரு லாஸு, பத்து பாயிண்ட். நிறைய பேர் பத்து பாயிண்டில் இருக்காங்க. So too early to say anything. Head to head இவங்க ரெண்டு பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒம்பது வாட்டி மேட்சஸ் நடந்திருக்கு. யூ மும்பா தான் ஆறு வாட்டி ஜெயிச்சாங்க. தமிழ் தலைவாஸ் ரெண்டு வாட்டி தான் ஜெயிச்சாங்க. டை ஒரு வாட்டி ஆயிருக்கு. யூ மும்பாட ஹையஸ்ட் பாயிண்ட் வந்து அகைன் தமிழ் தலைவாஸ் முப்பத்தொம்பது, லோவஸ்ட் இருபது. தமிழ் தலைவாஸ் ஹையஸ்ட் பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு, லோவஸ்ட் இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் சோஃபார் நடந்தது. பி நைனில் என்ன நடந்ததுன்னு கடகடன்னு பார்த்துருவோம். ஒன்று அவங்க ஜெயிச்சாங்க, ஒன்று நம்ம ஜெயிச்சோம். மும்பை வந்து தேர்ட்டி நைன் தேர்ட்டி டூன்னு ஒரு மே ஜெயிச்சாங்க ஃபர்ஸ்ட் மேட்ச்சு. அதில் நரேந்திர பதினஞ்சு பாயிண்ட் எடுத்தார். ரெண்டாவது மேட்ச் வந்து தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சாங்க. தமிழ் தலைவாஸ் வந்து தேர்ட்டி ஃபோர் டுவெண்ட்டின்னு, அது ஹைதராபாத்தில் நடந்தது. Tamil Thalaivas thirty four into twenty அதில் ஜெயிச்சது. அவங்களுக்கு குமான் சிங்லாம் இருந்தார் அந்த மேட்ச்சில். குமான் சிங், ஜெய் பகவான், சுரேந்தர் சிங். இப்போ நீ இப்போ அந்த பிகேஎல் டென்லேயும் அவங்க இருக்காங்க. நம்ம சைடு நரேந்தர், அஜிங்க்யா பவார் எல்லாருமே ஆளு கொஞ்சம் கொஞ்சம் பர்ஃபார்ம் பண்ணாதான். அண்ட் இது போன சீசன் நடந்தது. பிகேஎல் டென்னில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் கம்பேரிசன் பார்த்தீங்கன்னா இதான் ஃபஸ்ட் டைம் விளையாட போகிறாங்க. பூனேல விளையாடுறதுனால க்ரௌட் சப்போர்ட் கொஞ்சம் அவங்க நிறையா இருக்கும். நிறையா இப்போ ரெண்டு பிளேயர் டு பிளேயர் பார்த்தீங்கன்னா மூணு மேட்ச்சில் ஜட்ஜ் பண்ண முடியாது. இருந்தாலும் கடகடன்னு சில இதை சொல்லிடுறேன் நான். தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா அஜிங்க்யா பவார் முப்பத்தி மூணு பாயிண்ட் எடுத்திருக்காங்க அந்த மூணு மேட்ச்சில். நரேந்தர் முப்பத்தோரு பாயிண்ட், சாஹில் குலியா பன்னெண்டு பாயிண்ட் மூணு மேட்ச்சில். நிதின் சிங் ரெண்டு மேட்ச் தான் விளையாண்டு ஆறு பாயிண்ட் எடுத்தார். சாகர் ஆறு பாயிண்ட் தான் எடுக்க முடியுது மூணு பாயிண்ட் மூணு மேட்ச்சில். ஜத்தின் தெலுங்கு டைட்டன்ஸ்க்கு எதிராக ஒரு மேட்ச் தான் விளையாண்டு நாலு பாயிண்ட் எடுத்தார் டக்குன்னு. Mohit three points in three matches. இதுதான் டோட்டல் பர்ஃபார்மன்ஸ் தமிழ் தலைவாஸ் இந்த சீசனு. அவங்களது பார்த்தீங்கன்னா மெயின் வந்து குமான் சிங் பண்ணிருப்பார் பார்த்தா இல்லை, ஆமீர் முகமது ஜஃபர் டானிஷ் ஆல்ரவுண்டர் ஈரானியன் பிளேயர், அவர் தான் ஹையஸ்ட். மூணு மேட்ச் இருபத்தஞ்சு பாயிண்ட் இருக்கு. அவர் தான் அவங்க ஜாகிரதையாக பார்க்கணும், அண்ட் அவரை அவுட் பண்ணணும். அதே மாதிரி குமான் சிங் வந்து பத்தொம்பது பாயிண்ட் எடுத்தார் மூணு மேட்ச்சில். விஸ்வநாத் பதினோரு பாயிண்ட் மூணு மேட்ச்சில். ரிங்கு எட்டு பாயிண்ட் மூணு மேட்ச்சில், அவர் ரைட் கார்னரு. அப்புறம் மகேந்திர சிங் லெஃப்ட் கவர், அவர் அவர் ஏழு பாயிண்ட் தான் மூணு மேட்ச்சில். சுரேந்தர் சிங் அஞ்சு பாயிண்ட் தான் மூணு மேட்ச்சில். இதுதான் அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் டாப் சிக்ஸு. நம்ம டாப் செவன்னு சொல்லிட்டேன். ஸோ இவங்களோட ப்ரிவியூலாம் எடுத்துகிட்டு நான் நாளைக்கு வரேன் இன்னும் மோர் நுணுக்கமாக கொண்டு வர்றதுக்கு. ஸோ பழைய மாதிரி இல்லை, தமிழ் தலைவாஸ் எல்லாருக்கும் தெரியும். எல்லாரும் மூக்கு மேலே வரல வைக்க வச்சாங்க போன சீசன். செமி ஃபைனல் வந்து புனேரி பல்தானே ஃபியூ பாயிண்ட்ஸில் மிஸ் பண்ணதான், கடைசி அஞ்சு பத்து நிமிஷத்தில் தோத்தது தான். ஸோ இந்த சீசன் வந்து பெங்கால் வாரியர்ஸை மட்டும் தான் நம்ம தோற்றுருக்கோம். டபங் டெல்லியே பதினோரு பாயிண்ட் டிஃபரன்ஸ் ஜெயிச்சோம். நம்ம நவீன்குமார் அமைதியாக வச்சோம், நம்ம பவன் ஜரவத்தை அமைதியாக வச்சாங்க. ஸோ டிஃபென்ஸ் நல்லா தான் இருக்குது. மோர் எலாபரேட்டாக நான் வந்து ப்ரிவியூவில் பேசுகிறேன். ஸோ இப்போதைக்கு ஹெட் டு ஹெட் பேப்பரில் பார்த்தீங்கன்னா அவங்க தான் ஹையஸ்ட்னு தெரியும். பட் ஆன் ஃபார்ம் வைஸ் பார்த்தீங்கன்னா Tamil Thalaivas is doing better than U Mumbai. அதனால தான் பாயிண்ட்டும் எல்லாரோட பாயிண்ட்ஸும் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ஸோ போன சீசன் வந்து ஆளுக்கு ஒன்று ஒன்று தான் ஜெயிச்சாங்க. அப்டேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் ஏதாவது விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சுன்னா ஹெட் டு ஹெட் இது வரைக்கும் நடந்ததில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிறேன். போன மேட்ச் போன சீசன் தான் நான் சொன்னல, ஒரு மேட்ச் பெங்களூர்ல, ஒரு மேட்ச் ஹைதராபாத்தில் விளாண்டாங்க. இதுதான் இப்போ பூனேல விளையாட போகிறாங்க. பூனே வந்து மும்பை, மகாராஷ்டிரா அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க எல்லா ஆடியன்ஸும். பியூர் தமிழ் தலைவாஸ் ஃபேன்ஸ் வருவாங்க. பாப்பா அது போக போக என்ன ஆகுதுன்னு அப்டேட் பண்ணிட்டேன். உங்கள் கருத்து எதுவும் சொல்லுங்கள். பரிபாத்த நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.